அன்பானவர்களே, முதலாவதாக நான் ஆரம்பிக்கிறேன். குர்ஆன் ஒரு மனிதரை பற்றி இந்த அளவு விரிவாக பேசவில்லை. அவருடைய ஒவ்வொரு உறுப்புகளும் குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு உறுப்புகளும் பிரதானமான உறுப்புகள் குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, முதலாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளம், ஆத்மா, மனசு, இருதயம், நெஞ்சு எல்லாமே குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று அலா கல்பிக், குர்ஆனை உங்களுடைய உள்ளத்துக்கு இறக்கினோம். கல்ப் என்றால் உள்ளம் சொல்லப்பட்டிருக்கிறது. அலம் நஷ்ரஹ் லக சதுரக், சதுர் என்றால் நெஞ்சு, உங்களுடைய நெஞ்சை நாங்கள் விரிவாக்கினோம், விசாலமாக்கினோம். அலம் நஷ்ரஹ் சூராவுடைய முதலாவது ஆயத்திலே நெஞ்சு சொல்லப்பட்டிருக்கிறது. மா கதபல் ஃபுஆது மா ரஆ, ஃபுஆத் என்றால் அதுவும் உள்ளம், சிந்தனை ரீதியான உள்ளத்துடைய தன்மை, ஆத்மா என்ற கருத்தில் வரக்கூடியது, அதுவும் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது. வஜிஹ் என்றால் முகம். கது நரா தகல்லுப வஜிஹிக ஃபிஸ்ஸமா, உங்களுடைய முகம் அடிக்கடி வானத்தின் பக்கம் கிபிலா மாற்றப்பட வேண்டும். இந்த யூதர்களுடைய கிபிலாவிலிருந்து நான் வேறு கிபிலா பக்கம் மாற்றப்பட வேண்டும் என்ற ஆசையால் நீங்கள் அடிக்கடி வானத்தை நோக்கி உங்களுடைய முகத்தை திருப்பி திருப்பி பார்ப்பதை நாங்கள் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம். வஜீஹ் சொல்லப்பட்டிருக்கிறது. வலா தஜால் யதக மக்லூலா, உங்களுடைய கரங்களை கைகளை செலவழிக்காமல் கஞ்சத்தனத்தால் சுருக்கிக் கொள்ள வேண்டாம், பொத்திக் கொள்ள வேண்டாம், கை சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லதி அங்கல ஸஹ்ரக், உங்களுடைய முதுகை முறிக்கக்கூடிய சுமைகளை நாங்கள் இறக்கி வைத்தோம். அலம் நஷ்ரஹ் சூராவிலே முதுகு சொல்லப்பட்டிருக்கிறது. லா தமுத்தன் ஐனை கைலா மா மத்தானா பிஹி, துனியாவுடைய வசதி வாய்ப்புகள் கொடுக்கப்பட்ட ஆடம்பர வாழ்க்கை வாழக்கூடியவருடைய ஆடம்பர வாழ்க்கையை உங்களுடைய கண்களால் ஏறிட்டும் பார்க்க வேண்டாம், கண் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, வைசப்பி தக்கதாமக்கும் என்பதிலே நபியவர்களும் உள்ளடங்குவார்கள். கால் பாதம் சொல்லப்பட்டிருக்கிறது. நபியுடைய முழு குணங்களும் பண்புகளும் நபியுடைய முழு என்ன என்ன அந்த கரெக்டஸும் ஒரே ஒரு ஆயத்திலே சாராம்சமாக சொல்லப்பட்டிருக்கிறது. வ இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நீங்கள் நற்குண சீடர், நீங்க நல்ல பண்பாடு உள்ளவர், சிறந்த குணம் உள்ளவர். அடுத்த விடயம் அன்பானவர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சஹாபாக்களும் ஏனையவர்களும் தெரிவித்த வர்ணனைகள் சுருக்கமாக, விரிவாக பேசுகிற நேரம் அல்ல, அதிகமாக இது சம்பந்தமாக பெரும்பாலும் மஸ்ஜிதுகளிலே ஒவ்வொரு தலைப்பிலே உலமாக்கல் தலைப்பு கொடுக்கப்பட்டு பாடங்கள் விரிவுரைகள் நடக்கின்றன. இதில் கொஞ்சம் அமர வேண்டும். எத்தனையோ செமினார்களிலே, எத்தனையோ மீட்டிங்களிலே மனுத்தியால கணக்கிலே உட்காருகிறோம். துனியாவுக்கும் பிரயோசனம் இல்லை, ஆஹிராவுக்கும் பிரயோசனம் இல்லை. அதில் ஒரு பலாய்கள் தான் அதிகம். அந்த சபையில் உட்கார்ந்து எழும்பினால் ஒரு பத்து பேருடைய பலாயை கலெக்ட் பண்ணி கொண்டும் அவுட்புட் பண்ணி கொண்டும் நாங்கள் வெளியேறுகிறோம். நரகத்துக்குரிய சபைகளில் ஏர்லியாக உட்காருகிறோம். முதலாவது வரிசையை ஃபில் பண்ணிக் கொள்கிறோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சீராவுடைய தலைப்பிலே உலமாக்களை போட்டு நிர்வாகம் ஏற்பாடு செய்தால் எத்தனை பேர் இருக்கிறோம்? இது மஸ்ஜிதையோ நிர்வாகத்தையோ கேவலப்படுத்துகின்ற செயல் அல்ல, நபி அவர்களை கேவலப்படுத்துகின்ற செயல். என்னுடைய உள்ளத்தில் நபி அவர்கள் இல்லை என்பதற்கான அடையாளம். இஷா தொலை வந்தும் இந்த பயான் நடக்க போவதுன்னு தெரிஞ்சு எழும்பி போவதா இருந்தால் எப்படிப்பட்ட கல் நெஞ்சம் உள்ள உள்ளமாக இருக்கும் அது, மன்னித்துக் கொள்ளுங்கள். அதே நேரம் இஷாவுக்கு பின்னால் ஒரு அரசியல்வாதி பேச இருக்கிறார். தொழாதவனும் வெளியே காத்துக் கொண்டிருந்து தொழுகைக்கு பின்னால் மஸ்ஜிதுக்குள் வருவார் அரசியல்வாதியுடைய பேச்சை கேட்க. நம்முடைய பிச்சையிலே வந்து நம்முடைய பிச்சையிலே வாழ்கின்றவனுடைய பேச்சை கேட்க மன்னிக்க வேண்டும். மக்களுடைய வரிப்பணத்திலே கௌரவ பிச்சை கேட்டு வாழ்கின்ற அரசியல்வாதிகளுடைய பேச்சை முழித்துக் கொண்டு கேட்கிறோம். இரவு ஒரு மணி வரைக்கும் கேட்கிறோம். அரசியல்வாதியை விட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேவலமா? நம்முடைய பிச்சை வாழ்கின்றவனை விட நமக்காக உயிரை அர்ப்பணிக்க தயாராகிய நபி அவர்கள் கேவலமா? நமக்காக பல்லை ஷஹீதாக்கிய நபி அவர்கள் கேவலமா? நமக்காக பிள்ளையை ஷஹீதாக்கிய நபி அவர்கள் கேவலமா? நமக்காக எத்தனை இரவுகள் பசித்திருந்த நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய பார்வையில் அவ்வளவு சீப்பா? சீப்புக்கான அடையாளம் தான். மன்னித்துக் கொள்ளுங்கள். அந்த பாடங்களை தேடி தேடி போங்கள். இந்த ஏரியாக்களிலும் உலமாக்களுடைய வழிகாட்டலிலே நிர்வாகிகள் ஏற்பாடு செய்கிறார்கள். உட்காருங்கள். ஒரு கொத்துபாவிலே முழு பாடத்தை நடத்த முடியாது, ஒரு கொத்துபாவிலே முழுதையும் பேச முடியாது. முக்கிய விடயங்களை நாங்கள் ஞாபகப்படுத்துவோம். படிக்க வேண்டும். எத்தனை புக் முடி வாசித்து முடித்திருக்கோம் வாழ்க்கையிலே. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சீராவுடைய வாழ்க்கை சரிதையில் ஒரு ஷார்ட்டான ஒரு புக் வாசித்திருக்கிறோம் வாழ்க்கையில். பேஸ்புக்கில் எத்தனை ஆர்டிக்கல் வாசித்திருக்கிறோம். வாட்ஸ்அப்பில் வருகின்ற ஊர்பலாய்களை ஒரு எழுத்து விடாமல் வாசிக்கிறோம். நூறு குரூப்புக்கு ஷேர் பண்ணுகிறோம். பேஸ்புக்கில் மற்றவனுடைய ஊர்பலாய்க்கு லைக் பண்ணுகிறோம், ப்ரமோட் பண்ணுகிறோம். அப்படியான ஊர்பலாய் கழுகுகின்ற அந்த ஊர்பலாய் கழுகி நரகத்தை சம்பாதிக்கின்றவருடைய பேஜுக்கு தான் ஃபாலோவர்ஸ் அதிகம். ஆ எங்கு போகிறோம் கண்ணியமானவர்களே? ஆரம்பத்தில் நான் சொல்கிறேன், நீங்க உங்களுடைய கவனத்தை திருப்ப. இப்பொழுதும் கொஞ்சம் பேர் தூங்கிக் கொண்டிருந்தால் நபியவர்கள் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறார்களா? இப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது கொஞ்சம் பேர் தூக்கம் என்றால் மன்னிக்க வேண்டும். நபியவர்கள் எங்கே உங்களுடைய உள்ளத்தில்? இந்த கருத்தை தவறாக எடுக்க வேண்டாம். நீங்கள் தவறாக எடுத்தாலும் சொல்வது என்னுடைய உரிமை.
அழகை வர்ணிக்கும் பொழுது எப்படி வர்ணனை என்று பாருங்கள். ஒரு மனிதரை பற்றி உச்சந்தலை முதல், நல்லா கேட்டுக்கொள்ளுங்கள், உச்சந்தலை தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் வர்ணிக்கப்பட்ட யாரும் கிடையாது, யாரும் கிடையாது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர. உச்சந்தலை எப்படி முடி வாருவார்கள், இரண்டாக பிரித்து வாருவார்கள். முடி செய்யும் பொழுது நடுவிலே கோடு இருக்கும், இடைவெளி இருக்கும், கெப் இருக்கும், இரண்டாக பிரித்து வாழ்வார்கள். முடி எப்படி இருக்கும்? முடியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் போகிறேன். முடி எப்படி இருக்கும்? கேளான முடியும் அல்ல, ஸ்டேட்டான முடியும் அல்ல, இரண்டுக்கும் மொடரேட்டான முடி. மிகவும் கேளாகவும் இருக்காது, கேலியும் இல்லை, ஸ்டேட்டும் இல்லை, நடுத்தரமான முடி. எந்த பக்கம் வாருகிறோம் அந்த பக்கம் அது செல்லும், அப்படியான முடி, நடுத்தரமான முடி. அன்பானவர்களே, நெற்றி எப்படி இருக்கும்? தலை எப்படி இருக்கும்? தலை உடம்புக்கேற்றவாறு நல்ல பெரிய தலையாக இருக்கும், உடம்புக்கேற்ற பெரிய தலை. சிலருடைய உடம்புக்கு தலை சிறிதாக இருக்கும், அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. சில உடம்புடைய தலை பெரிதாக இருக்கும், அப்படி உடம்புக்கேற்றவாறு பெரிய தலை. நெற்றி விசாலம், நெற்றி சில நெற்றியில முடி இருக்கும், அப்படி அல்ல, நெற்றி விசாலம், நெற்றி பொட்டு வெண்மையாக இருக்கும். அன்பானவர்களே, முடி காது சோனை வரைக்கும் வளர்ப்பார்கள். பெரும்பாலும் காது சோனை வரை. முடியை இழுத்து பார்த்தால் காது சோனை. அதை கங்கால் போவது ரயா, அது ஒட்டானது, அது அரிது. அது கங்கால் இடைக்கிடையே வளர்த்திருக்கார்கள். தேவை ஏற்படும் பொழுது போர் காரணங்கள் போன்றவைகளுக்கு தன்னை ஒரு வீரனாகவும் கவர்ச்சிகரமாகவும் ஒரு நல்ல தைரியசாலியாக காட்டுவதற்காக வேண்டி எதிரிகளுக்கு முன்னால் ஒரு கம்பீரமாக காட்சியளிப்பதற்காக வேண்டி கூட வளர்த்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, முடி வளர்ப்பதிலும் நபி அவர்களை பின்பற்ற வேண்டும். நம்முடைய ஹேர் ஸ்டைலை பார்த்தாலே விளங்கலாம் நான் ஒரு முஸ்லிமா அல்லது வேறு மதமா என்று. நம்முடைய என்ன ஹேர் ஸ்டைல்? அன்பானவர்களே, அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பக்கத்தை வலித்து ஒரு பக்கத்தை வளர்க்க மாட்டார்கள், தடுத்தார்கள். கஸா, ஒரு பக்கத்தை வலித்து மறுபக்கத்தை வைப்பது, ஷோர்ட் பண்ணுவது தடுக்கப்பட்ட ஹேர் ஸ்டைல். அது அது ஹேர் கட்டிங், அது அப்படி முடிவெட்ட அனுமதி கிடையாது. எனவே ஒரே சமமாக இருக்கும், மேலும் கீழும் நீளம் காது சோனை வரை இருக்கும். நேற்று பார்த்தால் காது சோனை. பின்னி ரிபன் போடுவதோ பூல் போடுவதோ அது பிரமத கலாச்சாரம். வாருவார்கள், இடைக்கிடையே எண்ணெய் போட்டு தலைவாரிக்கொள்வார். டெய்லி எண்ணெய் போட மாட்டார்கள். எத்தகினு ரிப்பா, விட்டு விட்டு எண்ணெய் போடுவார்கள். நடுவில் பிளந்துதான் அதிகமாக இரண்டாக இரண்டு பார்ட்ஸனாக பிரித்திருப்பார்கள். முடியை உள்ள உச்சந்தலை வர்ணிக்கப்படுகிறது. ஒரு கோடு இருக்கும், பெரிய ஒரு கெப் இருக்கும். நெற்றி விசாலம், புருவம் போ போன்றிருக்கும், வில்லு போன்று, போ புருவம் வில்லு போன்று, ஹாஃப் ரவுண்ட் ஹாஃப் சர்க்கிள், வட்ட வடிவத்தில் ஹாஃப் வட்டமாக இருக்கும். ரெண்டு புருவங்களுக்கு மத்தியிலே இலகுவான லேசான முடி இருக்கும். அந்த புருவத்துக்கு மத்தியிலே இருக்கின்ற நரம்பு சில இஸ்லாத்துக்கு அல்லாவுக்கு மாற்றங்கள் பாவங்கள் நடக்கின்ற பொழுது நபியவர்கள் கோபப்படும் பொழுது இந்த நெற்றி புருவத்துக்கு மத்தியில் இருக்கின்ற நரம்பு பொங்கும். அதை வைத்து விளங்கிக் கொள்ளும் நபியவர்கள் கோபத்தோடு இருக்கிறார்கள், கோபப்பட்டும் இருக்கிறார்கள். கோபப்பட வேண்டிய விடயத்துக்கு இந்த நரம்பு கொஞ்சம் பொங்கும், வீங்கும், கோபத்துடைய அடையாளம். அன்பானவர்களே, அடர்த்தியான புருவம் உள்ளவர்கள், அடர்த்தியான இமை உள்ளவர்கள், கண் விழி நல்ல முகத்துக்கு ஏற்றவாறு அழகாக பெருசாக இருக்கும். சின்ன கண் அல்ல, ஆக பெரிய முண்ட கண் சொல்லுவோம் அப்படியும் அல்ல. கண் முகத்துக்கு ஏற்றவாறு பெரிய கண், விழி நல்ல வட்டவடி அழகாக இருக்கும். அதே போன்ற கண்ணியமானவர்களே, அழகான வர்ணனைகள். மீமியுல் அன் நூனியுல் ஃபம் எப்படி வர்ணிக்கிறார்கள்? மீம் போன்ற மூக்கு, நூன் போன்ற வாவு. அரபியில மீம் எழுதுவோமே, ரெண்டு வகையான மீம் இருக்கு. ஒன்று இப்படி மேல இருந்து கீழே வருவது, அந்த மீம் அல்ல, அந்த சைட் வைஸ்ல எழுதப்படக்கூடிய மீம். இப்படி வந்து அப்படியே ரைட்ல இருந்து லெப்டுக்கு போகக்கூடிய அமைப்புல மீம் இருக்குமே, அந்த மீம் இந்த கையில் மகதூபி அலைஹிம் என்ற அந்த வார்த்தையில சூரா பாத்தியாவில் இருக்குமே, அப்படியான மீம் போன்று. அந்த மீமுடைய ஹெட் தான் இந்த மூக்குடைய துவார பகுதி, அதுல நீளமான அந்த கோடுதான் இந்த பகுதி. மீம் போன்ற மூக்கு, செப்ப மூக்கும் அல்ல, நெற்றியை விட தள்ளிய மூக்கும் அல்ல. ஆனால் மூக்கு அந்த அந்த துவாரத்துடைய மேற்பகுதி, மூக்குடைய நரம்பு, அந்த எலும்புகள் எல்லாம் அப்படியே உயர்ந்ததாக இருக்கும். நெற்றியை விட தள்ளியதல்ல, நெற்றியோடு சமமாக, ஆனால் மூக்கு அது கொஞ்சம் உயர்ந்ததாக இருக்கும். கன்னம் மிக மிருதுவாக இருக்கும். கன்னம் அவருடைய மிக மிருதுவானதாக இருக்கும். பிரகாசத்தை சொல்கிறார்கள் சஹாபாக்கள் பல கட்டங்களிலே. முகத்துடைய ஒளி எப்படி இருக்கும்? அனசலையிலான அடிக்கடி சின்ன வயதில் நபி அவர்களுடைய முன்னே பின்னே ஊழியம் செய்த ஒரு ஊழியர், ஒரு சேவன், ஒன்பது வயது தொடக்கம் பத்து வருடங்கள், ஒன்பது வயதிலே தாய் கொண்டு வந்து மதீனாவுக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவுடன் ஒவ்வொருவரும் அன்பளிப்புகளை கொடுத்தார்கள், வரவேற்றார்கள். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹாவிடம் பெரிய பொருட்கள் அமைப்பிலே அன்பளிப்பு கொடுக்க பெருமதியான ஒன்றும் இல்லை. மகனை கூட்டிக் கொண்டு போனார்கள். யார சொல்லலாம், ஒவ்வொருவரும் உங்களுக்கு அன்பளிப்பு தந்து கண்ணியப்படுத்துகிறார்கள். நான் என்னுடைய ஹாதா ஹுவைதிமுக், என்னுடைய ஒரு சிற்றூழியர், உன்னுடைய சிற்றூழியர், ஒரு சிறிய ஒரு ஒரு ஊழியராக என்னுடைய மகனையே உங்களுக்கு அன்பளிப்பாக தருகிறேன். அவர்கள் தான் அழகாக வர்ணித்திருக்கிறார்கள். அதிகமான வர்ணனைகளை சொல்கிறார்கள். ஒரு நாள் ஃபுல் மூன் டைம், பௌர்ணமி நிலவு ஒளியிட்டுக் கொண்டிருக்கிற சந்திரன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தையும் பார்த்தேன், ஃபுல் மூனையும் பார்த்தேன். ஃபுல் மூனை விட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் பிரகாசமாக இருந்தது.
இதை மௌத்தாகின்ற கடைசி நாளிலும் அனசல்ல வர்ணிக்க நபி அவர்கள் வஃபாத்தாகின்ற கடைசி நாளில், கடைசி நேரம் நெருங்கும் பொழுது அன்பானவர்களே, அந்த ஒரு நாளைக்குள் திரையை கேட்டனை அகற்றி எங்களை பார்த்தார்கள். மௌத்தாகின்ற நாள் கண்ணியமான வாழும் பொழுது கலசாக என்ன முகத்தை சிலர்கள் இருக்கிறார்கள், கிரீம் பூசி ஃபேஷியல் செய்து அழகுபடுத்துவதல்ல, ஈமான் தக்குவாவோடு வாழ்ந்து அந்த நேரத்தில் கிரீமுடைய அழகோ ஒயிலுடைய அழகோ ஃபேஷியலுடைய அழகோ வெளியாகாது. சில வேளை வெள்ளை நிறமுள்ள மனிதர் ஈமான் தக்குவா இல்லாவிட்டால் மௌத்துடைய நேரத்தில் முகம் கருத்து போகும். சில வேளை கருத்த மனிதராக இருப்பார், மையத்திலே ஒரு ஒளி வீசும். அது ஈமானிய பிரகாசம் வெளியாகின்ற குணத்துடைய பண்பாட்டுடைய பிரகாசம் வெளியாகின்ற நேரம். முஹம்மது கேட்டனை அகற்றி எங்களை பார்த்து கைச்சாடை செய்தார்கள். எங்களுக்கு ஒரு ஒரு என்ன போய் வருகிறேன் என்று ஒரு பிரியாவிடை காட்டுவது போன்ற ஒரு எக்ஷனை காட்டினார்கள். அப்பொழுது அவருடைய முகத்தை பார்த்தேன். கஅன்னஹு கித்அத்து கமர், அவருடைய முகம் சந்திரனின் ஒரு துண்டு போன்றிருந்தது. வர்ணனை பல் எப்படி இருக்கும்? அடுக்கி வைக்கப்பட்ட பேர்ல் முத்துக்கள் போன்றிருக்கும். கஅன்னா லுஅ்லு, சிரிக்கும் பொழுது முத்துக்கள் சிதறுவது போன்றிருக்கும். வேர்வை துளிகள் பனித்துளிகள் போன்றிருக்கும். வேர்வை துளிகள் பனித்துளிகள் போன்றிருக்கும். நபியுடைய வியர்வையும் நறுமணம், நாற்றம் அல்ல. எந்த கட்டத்திலும் சஹாபாக்கள் ஒரு தடவை நபியோட இப்படி துர்நாற்றம் வீசியது, வியர்வை நாற்றம் வீசியது என்ற கருத்துக்களை சொல்லவும் இல்லை, சொல்ல சந்தர்ப்பம் வைக்கவும் இல்லை. எப்பொழுதுமே நறுமணம் தான் சொன்னார்கள். அனஸ் சொல்கிறார்கள், நான் எத்தனையோ மஸ்களை கஸ்தூரிகளை நுகர்ந்திருக்கிறேன், ஸ்மெல் பண்ணியிருக்கிறேன், கஸ்தூரி மணங்களை எல்லாம் நுகர்ந்திருக்கிறேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயல்பான அந்த வாடையையும் நுகர்ந்திருக்கிறேன். ஆனால் கஸ்தூரியை விட நபி அவர்களுடைய வாடை தான் நறுமணம் அதிகம் வர்ணிக்கிறார்கள். பொய்யை சொல்ல மாட்டார் சஹாபாக்கள். பொய் சொல்லுகின்ற பழக்கம் சஹாபாக்களிடம் இல்லை. யாரை மிகையாக புகழ மாட்டார்கள். அப்படி புகழ நபி அவர்கள் விடவும் மாட்டார்கள். தன்னை அளவுக்கு அதிகமாக புகழ புகழும் பொழுது தடுத்தார்கள் தடுத்தார்கள். என்ன தெரியும், ஒரு கட்டத்திலே உங்களுக்கு தெரியும், சிறுமிகள் பெருநாள் தினத்தன்று வீட்டிலே இஸ்லாமிய கவிகளை பாடிக்கொண்டிருந்தார்கள். நபியுடைய வீட்டிலே பெருநாள் அன்று நபியை படித்துக் கொண்டிருந்தார்கள். அபூபக்கர் வந்து அதட்டினார்கள், என்ன நபியுடைய வீட்டிலே கவிதை பாடுகிறீர்கள்? நல்ல நல்ல கவிதை, கருத்தாளம் உள்ள கவிதைகள், வரலாறுகள். ஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெட்ஷீட்டை திறந்து, அபூபக்கர் தாகமா படிக்கட்டும் விடுங்கள், இது எங்களுடைய பெருநாள் தினம், கொஞ்சம் என்ஜாய் பண்ண வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். இஸ்லாத்திலும் நல்ல ஒரு இப்படியான என்டர்டைன்மெண்ட்களுக்கு, ஹலாலான என்டர்டைன்மெண்ட்களுக்கு இஸ்லாத்திலே ஒரு இடம் இருக்கிறது என்பதை யூதர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். படிக்க விடுங்கள் என்று சொல்லும்போது அந்த அந்த சிறுமிகள், இரண்டு சிறுமிகளும் படித்துக் கொண்டு போகின்ற பொழுது ஒரு சிறுமி ஒரு சென்டென்ஸை பாவிக்கிறார். வஃபீனா நபியுன் யஅலமு மா ஃபீ கத்.
என்ன சொல்கிறார்? எங்களிலே ஒரு நபி இருக்கிறார், அவருக்கு நாளை என்ன நடக்கும் என்று தெரியும், அவருக்கு நாளை என்ன நடக்கும் என்று தெரியும் என்று சிறுமி அவருடைய அறிவுக்குட்பட்டபடி நபியர்களை புகழும் பொழுது உடனே நிப்பாட்டினார்கள், நிறுத்தி சொன்னார்கள், மகளே நீ அந்த துண்டை விட்டுவிடு, எனக்கு மறைவான அறிவு கிடையாது, நாளை என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது, அதை நீ அப்படி நம்முடைய பாஷையில் அதை டிலீட் பண்ணிவிடு, இல்லாமல் ஆக்கிவிடு, இரேஸ் பண்ணிவிடு. தன்னை அளவுக்கு அதிகமாக இல்லாத கொள்ளாத விடயங்களை எல்லாம் புகழ விட மாட்டார்கள். வர்ணனை.